தேர்தல் ஆணையம் வகுத்த வியூகம், ஏழு கட்டங்களாக நடக்கும் வாக்குப்பதிவு, அதிரடியாக வந்த புது அறிவிப்பு, குழப்பத்தில் மக்கள், அதிரும் அரசியல் களம். ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி தேர்தல், வீட்டில் இருந்தபடியே ஓட்டு போடலாம். அதிரடியாக வந்த புது அறிவிப்பு, மகிழ்ச்சியில் முதியோர், குழப்பத்தில் அரசியல் விமர்சகர்கள். இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டு நாடாளுமன்ற தேர்தல் வருகின்ற ஏப்ரல் அல்லது மே மாதத்தில் நடைபெறும் என எதிர்பார்க்கப்பட்டு வந்தது. இந்த தேர்தலுக்கு இன்னும் சில வாரங்களே உள்ள நிலையில் நாடாளுமன்ற தேர்தல் தேதி எப்போது வேண்டுமானாலும் அறிவிக்கப்படலாம் என்று அரசியல் ஆர்வலர்கள் பலரும் கூறி வந்தனர். இந்த நிலையில் இந்திய தேர்தல் ஆணையம் கடந்த பதினைந்தாம் தேதி ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருந்தது. அதில் தேர்தல் தேதியை வருகின்ற பதினாறாம் தேதி மாலை மூன்று மணி அளவில் அறிவிக்கின்றோம் என கூறியிருந்தனர். அதன்படி தேர்தல் அறிவிப்பை இந்திய தேர்தல் ஆணையம் பதினாறாம் தேதி மாலை வெளியிட்டுள்ளது. இந்த அறிவிப்பை தலைமை தேர்தல் ஆணையர் RajivKumar மற்றும் தேர்தல் ஆணையர்கள் கூட்டமாக சேர்ந்து செய்தியாளர்களை சந்தித்து வெளியிட்டுள்ளனர். அந்த அறிவிப்பில் இந்தியாவில் ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி தொடங்கி ஜூன் ஒன்றாம் தேதி வரை மொத்தம் ஏழு கட்டங்களாக தேர்தல் நடைபெறும் எனவும், தமிழ்நாடு முழுக்க ஒரே கட்டமாக ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி வாக்குப்பதிவு நடைபெறும் எனவும் அறிவித்துள்ளனர். மேலும் இந்தியாவில் உள்ள மொத்த வாக்காளர்களின் எண்ணிக்கை, ஆண் பெண் வாக்காளர்கள், மாற்றுத்திறனாளி வாக்காளர்கள், வயதான வாக்காளர்கள் உள்ளிட்ட பல்வேறு விவரங்களையும் அறிவித்துள்ளனர். இந்த அறிவிப்பில் தற்போது இந்தியாவில் உள்ள மொத்த வாக்காளர்களின் எண்ணிக்கை தொண்ணூத்தி ஆறு கோடியே எண்பத்தி எட்டு லட்சத்து இருபத்தி ஓராயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்தி ஆறு எனவும், அதில் ஆண்கள் நாற்பத்தி ஒன்பது கோடியே எழுபத்தி இரண்டு லட்சத்து முப்பத்தி ஓராயிரத்து தொள்ளாயிரத்து தொண்ணூத்தி நான்கு எனவும், பெண்கள் நாற்பத்தி ஏழு கோடியே பதினைந்து லட்சத்து நாற்பத்தி ஓராயிரத்து எண்ணூற்று எண்பத்தி எட்டு எனவும் அறிவித்துள்ளனர். மேலும் மூன்றாம் பாலினத்தவர்கள் நாற்பத்தி எட்டாயிரத்து நாற்பத்தி நான்கு எனவும், மாற்றுத்திறனாளிகள் எண்பத்தி எட்டு லட்சத்து முப்பத்தி ஐந்தாயிரத்து நானூற்று நாற்பத்தி ஒன்பது எனவும் அறிவித்துள்ளனர். அது மட்டும் அல்லாமல் பதினெட்டிலிருந்து பத்தொன்பது வயதுக்கு உட்பட்ட முதல் முறை வாக்காளர்கள் மட்டுமே ஒரு கோடியே எண்பத்தி நான்கு லட்சத்து எண்பத்தி ஓராயிரத்து அறுநூற்று பத்து உள்ளனர் எனவும் அறிவித்துள்ளனர். இந்த அறிவிப்பில் வயதானவர்கள் பற்றிய விவரங்களையும் கூறியுள்ளனர். அதில் எண்பத்தி ஐந்து வயதுக்கு மேற்பட்ட வாக்காளர்கள் எண்பத்தி இரண்டு லட்சம் பேர் எனவும், நூறு வயதுக்கு மேற்பட்டோர் இரண்டு லட்சத்து பதினெட்டாயிரம் பேர் எனவும் அறிவித்துள்ளனர். இந்த அறிவிப்போடு மற்றொரு சிறப்பான அறிவிப்பையும் தேர்தல் ஆணையம் வெளியிட்டுள்ளது. அதாவது எண்பத்தி ஐந்து வயதுக்கு மேற்பட்டவர்கள் வீட்டிலிருந்தே வாக்களிக்க ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. அனைத்து தேர்தல்களிலும் முதியவர்களை வீடு தேடி அழைத்து வந்து வாக்கு சாவடியில் ஓட்டு போட வைப்பார்கள்.
ஆனால் இந்த முறை இந்த நிலை இருக்காது என தெரிய வருகிறது. இது ஒருபுறம் இருக்க, மத்தியில் கடந்த இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு முதல் ஆட்சியில் உள்ள பாஜக வரும் தேர்தலிலும் வெற்றி பெற்று ஆட்சியை அமைப்பதில் தீவிரம் காட்டி வருகிறது. அதே சமயத்தில் பாஜகவை எப்படியாவது வீழ்த்திவிட வேண்டும் என்று எதிர்கட்சிகள் வியூகம் வகுத்து வருகிறது. இதற்காக பல்வேறு கட்சிகள் சேர்ந்து இந்தியா கூட்டணியை உருவாக்கியுள்ளது. காங்கிரஸ் தலைமையில் அமைந்துள்ள இந்திய கூட்டணி இந்திய மக்களிடையே பெரும் வரவேற்பினை பெற்றுள்ளது. இந்த நிலையில் நாடாளுமன்ற தேர்தல் பிரச்சாரங்கள், தேர்தல் கருத்து கணிப்பு நடத்துதல், அதன் முடிவுகளை வெளியிடுதல் என தேர்தல் களம் சூடுபிடிக்க ஆரம்பித்துள்ளது. இவ்வாறு வெளியாகும் கருத்து கணிப்புகள் அனைத்துமே தென் மாநிலங்களில் பாஜக வெற்றி பெற வாய்ப்பு இல்லை என்பதையே திட்டவட்டமாக கூறுகிறது. இதில் கேரளா மற்றும் தமிழகத்தில் ஒரு தொகுதியில் கூட பாஜக வெற்றி பெற வாய்ப்பே இல்லை என பல்வேறு கருத்து கணிப்புகள் சொல்கிறது. இவ்வாறு தமிழகத்தில் திமுக கூட்டணி மிகவும் வலுவாக இருந்து வரும் நிலையில் தமிழகமே தேர்தல் தேதியை எதிர்பார்த்து காத்திருந்தது. இந்த நிலையில் தேர்தல் தேதி வெளியிடப்பட்டிருப்பதால் தற்போது தேர்தல் களம் மேலும் வேகம் எடுத்துள்ளது.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkeeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.